நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப தீங்கு விளைவிக்கும், கேன்சர் காலப்போக்கில் வந்து வரும். ரசாயனம் போட்ட உடனே நான் சுடு தண்ணி கூட யூஸ் பண்ணல, பச்சை தண்ணியிலே இவ்வளோ கலர் வந்து கீழே இறங்கு. உங்களுக்கு தெரியுதா, அந்த ரெட் கலர்ல கீழே இறங்குது. நம்ம உபயோகிக்கப்படும் டிங்சர் சொல்யூஷன், காயங்களுக்கு போடக்கூடிய டிங்சர் சொல்யூஷனை வச்சு உப்புல அயோடின் சேர்க்கப்பட்டிருக்கா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம எளிய முறையில வச்சு நம்ம கண்டுபிடிக்க. கலர் கொஞ்சம் கொஞ்சமா வந்து தண்ணியில இறங்கி இந்த மாதிரி வந்து வரும். வந்து நம்ம வாங்குற பொருள் குவாலிட்டியா இருக்கா இல்லையான்றதை இப்படி வந்து செக் பண்ணி. ஸோ நம்ம வந்து அன்றாட நாளடைவில் வந்து நிறைய விதமான வந்து பொருள் மளிகை கடையில இருந்தோ இல்லை சூப்பர் மார்க்கெட்ல இருந்தோ நம்ம வாங்கி கொண்டு வந்து வீட்லயோ இல்லை கடையிலையோ வச்சு நம்ம வந்து சமைக்கிறதுக்காக யூஸ் பண்றோம். அதுல வந்து நிறைய வந்து கலப்படம் வந்து இருக்கு. ஒரு சிலதை வந்து அரசாங்கம் ஆல்ரெடி தவிர்த்துட்டாங்க, ஒரு சிலதை வந்து இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான ஆக்ஷன்ஸும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம வீட்டிலேயே வந்து அந்த கலப்படத்தை எவ்வளவு எளிமையா வந்து கண்டுபிடிக்கலாம். ஒரு உப்பா இருக்கட்டும், ஒரு கடுகா இருக்கட்டும், ஒரு ராகியா இருக்கட்டும், பட்டாணி, எந்த விதமான பொருளையும் நீங்க வந்து லேபுக்கு தான் கொடுத்து டெஸ்ட் பண்ணணும் அப்படிலாம் எதுவும் இல்லை. எளிய முறையில வீட்டிலேயே வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு டெமோ வந்து இப்ப சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ரெண்டுமே வந்து சோம்பு தான். கடைகளில் வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தெரியாம நம்ம வாங்கிடுறோம். ஆனா வந்து அதிகமான ப்ராஃபிட்காக கடைக்காரங்க என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி செயற்கையான ரசாயனம் வந்து பூசி விற்கிறாங்க. நம்ம இது தனியா பார்த்தோம்னா இதுதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி நினைப்போம். ஆனா ஆக்சுவலி இதுதான் வந்து உண்மையானது. இது வீட்டிலே வந்து எளிய முறையில வந்து எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்கலான்றத இப்போ பார்க்கலாம். வீட்டில் நம்ம நார்மலாக குடிக்கிற பச்சை தண்ணி போதும். நல்ல சோம்பு அப்படின்னா இப்படிதான் இருக்கும். இதே ரசாயனம் கலந்தது அப்படின்னா நம்ம கொட்டின உடனே வந்து டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். நம்ம ஒண்ணுமே பண்ண தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ரசாயனம் வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிடும் பச்சை கலர்ல. அந்த பச்சை கலர் கொஞ்சம் கொஞ்சமா வந்து தண்ணியில இறங்கி இந்த மாதிரி வந்து வரும். கலர் சேர்க்கப்படலைன்னா இந்த கலரே வந்து இறங்காது. ஸோ பச்சை ரசாயனம் சேர்க்கறனால அதுதான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நம்ம நம்பிட்டு இருக்கோம். ஆனால் ஆக்சுவலாக அது உடம்புக்கு வந்து தீங்கை விளைவிக்கும் டெய்லியும் சாப்பிட்றதுனால. அதனால நம்ம வீட்டிலேயே வந்து இந்த மாதிரி செக் பண்ணி வாங்குறது நமக்கு நல்லது. ரசாயன கலர் வந்து என்னன்னா நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப தீங்கு விளைவிக்கும், கேன்சர் காலப்போக்கில் வந்து வரும். அதனால நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி எளிய முறையில் செக் பண்ணி ஒரு பொருளை வாங்குறது பெட்டர். அடுத்து இதே மாதிரி தான் டீ தூளில் காமிக்கிறேன். இது ரெண்டுமே வந்து டீ தூள் தான். இதுல வந்து எந்த மாதிரியான கலப்படம் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம டீ கடையில வந்து ஸ்ட்ராங்கா டீ வேணும்னு சொல்லிட்டு கேட்போம். ஆனா அவங்க ஆக்சுவலி என்ன பண்றாங்கன்னா நல்ல டீ தூள் தான் வாங்குவாங்க. ஆனா அவங்கள அதிக லாபத்துக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அதுல வந்து கலர் சேர்த்து அதுல உள்ள வித்தியாசமும் வந்து பார்க்கலாம்.
அது கீழே போட்டுருங்க அந்த
ஸோ அதிகமாக கலர் சேர்த்துருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து ரசாயனம் போட்ட உடனே, நான் சுடு தண்ணி கூட யூஸ் பண்ணல, பச்சை தண்ணியிலே இவ்வளோ கலர் வந்து கீழே இறங்கிட்டு இருக்கு. நல்ல டீ தூளாக இருந்தால் இந்த மாதிரி கலர் இறங்காது. ஸோ இதை வச்சு தான் வந்து நம்ம டீ வந்து அதிக அளவில் குடிச்சிட்டு இருக்கோம். அதனால நம்ம வாங்குற டீ தூளோ இல்லை கடையில் வந்து நம்ம அதிகமாக குடிக்கிறோம், அது எந்த அளவில் இருக்குன்றதை நம்ம இப்படி வந்து செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து கலர் சேர்த்த மிளகாத்தூள் இதை போட்ட உடனே எப்படி ஆகுதுன்றதை பாருங்க. உடனே வந்து கலர் வந்து டெபாசிட் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடும். கலர் நான் உங்களுக்கு தெரியுதா, அந்த ரெட் கலர்ல கீழே இறங்குது, அந்த மாதிரி வர ஆரம்பிக்கும்.
இது டூப்ளிகேட்டுங்களா?
டூப்ளிகேட்டு. இது வந்து எந்த மாதிரி விஷயத்துல, அதாவது இப்போ பெரும்பாலும் வந்து கடையில வந்து இந்த மாதிரி கலர் பூசின மிளகாத்தூள் வந்து யாரும் விற்கிறது கிடையாது. கம்பெனிக்காரங்க நிறைய மாத்திக்கிட்டாங்க. இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து பாத்தீங்களா, சின்ன சின்ன பேக்கெட்ல இல்லைன்னா லோக்கல் பிராண்டு அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அதிகமான கலர் யூஸ் பண்ணி தான் வந்து அந்த மசாலாலாம் விற்கிறாங்க. அந்த மாதிரி விற்கிறப்ப இதே மாதிரி தண்ணியில போட்டு பார்த்தீங்கன்னா அந்த கலர் மட்டும் தனியா வந்து இறங்குறத நீங்க கிளியராகவே வந்து நீங்க பார்க்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுல அதிகமா கலர் இருக்குன்னு அர்த்தம். நார்மலா வந்து நல்ல மசாலாவோ இல்லை மிளகாத்தூள்லையோ வந்து இந்த மாதிரி கலர் வந்து இறங்காது. வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் வந்து மேலே அப்படியே டெபாசிட் ஆன மாதிரி இருக்கும். அதோட துகள் மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி கலரா வந்து சொல்யூஷன் வந்து மாறாது, தண்ணி வந்து மாறாது. அயோடின் கலந்த உப்பு மட்டும்தான் வந்து கடைகளில் விற்கணும், அதை தான் வந்து மக்களும் வாங்கி சாப்பிடணுன்றதை அறிவுறுத்திருக்காங்க. இன்கேஸ் வந்து அயோடின் அளவு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து அரசாங்கத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த அளவு கம்மியா வந்து ஒரு கம்பெனிக்காரங்க கடையில வச்சு விற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்க போறோம் ஸ்ட்ரிக்டா வந்து. ஏன்னா நம்ம மக்கள் வந்து அயோடின் டெஃபிஷியன்சி பற்றாக்குறை இருக்கனால எல்லா உப்புமே மனித மனிதர் வந்து உண்பதற்கு எல்லாத்துக்குமே வந்து அயோடின் கலந்த உப்பு தான் வந்து சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. அதோட அளவு கொஞ்சம் கூடவோ கூட இருந்தா பரவாயில்ல, கம்மியா இருந்துச்சுன்னா அந்த உப்பு வந்து ஆஹ் தரக்குறைவு ஆனது அப்படின்றத வந்து அரசாங்கம் வந்து நியமனப்படுத்தியிருக்காங்க. வீட்டில் நம்ம உபயோகிக்கப்படும் டிங்சர் சொல்யூஷன், காயங்களுக்கு போடக்கூடிய டிங்சர் சொல்யூஷனை வச்சு உப்புல அயோடின் சேர்க்கப்பட்டிருக்கா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம எளிய முறையில வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அந்த சொல்யூஷனை வந்து லைட்டாக தண்ணியில போட்டு மிக்சிங் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டைல்யூட் ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்கள் வீட்டில் வாங்குற உப்பை வந்து நீங்கள் ஒரு பேப்பர்லேயோ தட்டுலேயோ இந்த மாதிரி போட்டுட்டு இந்த சொல்யூஷனை வந்து நீங்கள் ஊத்துனீங்க அப்படின்னா இது வந்து ப்ளூ கலர்ல மாறும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதுல அயோடின் இருக்குன்னு அர்த்தம். அதுதான் வந்து நல்ல உப்புன்னு அர்த்தம். அப்படி வரல, இந்த மாதிரி எல்லோயிஷா வந்துச்சுன்னா அந்த உப்புல வந்து அயோடின் வந்து சத்து வந்து இல்லை, அந்த கம்பெனி தயாரிச்ச கம்பெனி வந்து போதுமான அளவுல அதுல அயோடின் சேர்க்கல, அரசாங்கம் தடையை மீறி வந்து இந்த உப்பை வந்து மார்க்கெட்ல விற்பனை செய்யறாங்க அப்படின்றதுக்கான அர்த்தம். அரசாங்கம் வந்து அயோடின் கலந்த உப்பு மட்டும்தான் விற்கணும் மக்களுக்கு அப்படின்றத வந்து தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க. அதை மீறி இந்த மாதிரி ஏதாச்சும் நீங்க கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா அந்த உணவுப் பொருளை நீங்க வாங்க வேண்டாம். நீங்க வந்து அரசாங்கத்துக்கு கம்ப்ளைண்ட்டாவோ ஒரு புகாராவோ தெரிவிக்கலாம், இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு. நீங்க வீட்டுக்கு வாங்குறீங்களோ இல்ல நீங்க கடையை ஏதாச்சும் வச்சிருக்கீங்க, ஹோட்டல் ஏதாவது வச்சிருக்கீங்க, தள்ளு வண்டி ஏதாவது வச்சிருக்கீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன டெஸ்ட் எல்லாம் வந்து ஒரு ப ஒரு தண்ணி இருந்தா போதும், இந்த மாதிரி இருந்து நீங்க வந்து டெஸ்ட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டா இல்லாம டிரான்ஸ்லூசன்ட் சொல்லுவாங்க, அதாவது வெளியில தெரியாது பார்த்தா உள்ள என்ன இருக்குன்னு. அந்த மாதிரி பாத்திரமோ இல்ல டப்பாவோ அதுல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா அந்த அயோடின் வந்து அதுலயே ஸ்டோர் பண்ணி இருக்கும். உப்பு பாக்கெட்டு எப்பவுமே திறந்து வச்சு ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஏன்னா அயோடின் அதுல இருக்கிறத வந்து ஈஸியா வந்து காத்துல வந்து கலந்துரும். அயோடினோட தன்மை வந்து ஈஸியா குறைஞ்சிரும். நமக்கு அந்த சத்து உள்ள போகணும், அதனாலதான் அதை போட்டிருக்காங்க. நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணோம்னா அதை யூஸ் பண்றதுல அர்த்தமே இல்லை. ஸோ மார்க்கெட்ல வந்து பல பலன்னு இருக்கிறதுக்காக பட்டாணி மேல, பச்சை பட்டாணி மேல இந்த மாதிரி ரசாயனம் பூசி விற்பாங்க. நம்ம இதெல்லாம் வந்து பெரும்பாலும் வந்து வாஷ் பண்ணிலாம் யூஸ் பண்ண மாட்டோம். அப்படியே தான் வந்து ஏதோ பிரியாணிக்கோ இல்லை குருமாக்கோ அப்படியே எடுத்து போடுவோம். அந்த டைம்ல அதுல கலர் கலந்துருக்கா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. இதுதான் வந்து அதுக்கு உண்டான வித்தியாசம். கடையில போய் வாங்கும் போது இது மட்டும் தான் வச்சுப்பான், நம்ம இது ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிடுவோம். ஆனா ஆக்சுவலா அந்த மாதிரி கிடையாது. இதுல கலர் அதிகமா சேர்த்திருக்காங்க, இதுல வந்து கலர் வந்து சேர்க்காம இருக்கு. இப்படிதான் நம்ம வந்து வாங்கணும். இப்படி இருக்கிறத வாங்கக்கூடாது.